இந்த சந்தோஷம் என்றால் என்ன? வாழ்க்கையில் எது துக்கம், எது நமக்கு வேண்டியது, எது நமக்கு வேண்டாதது? நாம மற்றவர்கள் பிடிக்காமல் இருப்பதற்காக இருக்கும் அந்த தைரியமானவர்களாக இருக்கின்றோமா என்பதை பற்றின ஒரு கருத்து தான். நமக்கு தெரியாது அடுத்த கணம் எப்படி இருக்கும், நமக்கு அடுத்த வாரம் எப்படி நம்ம பிளான் பண்ணிருப்போம். அதுவும் எனக்கு அழகான ஒரு விஷயத்தை தான் என்னை கடைசியில என்னுடைய டெஸ்டினேஷன் வாழ்க்கை கடைசியிலன்னு பார்த்தா கண்டிப்பாக எனக்கு அது பூரண சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விஷயமாக ஒரு இடத்தில் தான் என்னை கொண்டு போய் சேர்க்கும். நான் 60 வயசு ஆகும்போது எனக்கு செய்யணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயத்துக்காக இப்பவே சேவிங்ஸ் பண்ணி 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 என்னோட லைஃப் ஒரு லைன் கான்செப்ட் மாதிரி எடுத்துட்டு இருக்கேன். அந்த வாழ்க்கையில பிறந்துட்டோம் என்றாலே நமக்கு ஒரு மதிப்பு இருக்கிறது, அந்த சந்தோஷம் இருக்கிறது. சந்தோஷம் என்பது என்னுடைய பிறப்புரிமை. நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். என்னுடைய பெயர் விஜய் ஆனந்தி. இப்பொழுது நாம The Courage to be Disliked என்ற புத்தகத்திலிருந்து சில கருத்துக்களை நாம் இப்பொழுது பார்ப்போம். நாம மற்றவர்கள் பிடிக்காமல் இருப்பதற்காக இருக்கும் அந்த தைரியமானவர்களாக இருக்கின்றோமா என்பதை பற்றின ஒரு கருத்து தான். நாம தெரிந்த விஷயங்கள், நம்ம பழக்கப்பட்ட விஷயங்கள், அதிலிருந்து நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கருத்துக்களை உடைத்து எறிந்து உடைத்து எறிந்து, ஓகே நீ இப்பொழுது மாற்றி யோசி, நம்மை வாழ்க்கையில் அச்சுறுத்தும் விஷயங்கள் என்ன, எந்த விஷயத்திற்காக நாம பயப்படாம இருக்கணும். முக்கியமாக அவர் சொல்லும் விஷயம் இதுதான், எது உன் வேலை, எது மற்றவர்களுடைய வேலை, இதை நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. இதை புரிஞ்சுக்கிட்டேன்னா அடுத்து வாழ்க்கையில என்னென்னலாம் செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயம் உனக்கு அழகாக புலப்படும். உன்னால் மற்றவர்களுக்கு அந்த இடத்தில் எப்படி உபயோகமா இருக்க முடியும் என்கின்ற வகையில் நீ யோசிக்க ஆரம்பிச்சாலே போதும், உனக்கு அந்த இடத்தில் சந்தோஷம், ஒரு தெளிவு என்பது தானாக வந்து சேர்ந்துவிடும். சந்தோஷமாக இருப்பது என்பது எப்படி? வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு கணமாக வைத்துக் கொண்டால் தொடர்ச்சியாக இந்த சீரியல் பாக்குற மாதிரி தொடர்ந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு இல்லையா, தினம் தினம். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில இந்த வாழ்க்கை என்பது கணங்களின் ஒரு தொடர்ச்சியாக இருக்கின்றது. நாம நிறைய நேரம் என்ன பண்றோம், தேவையில்லாத விஷயங்களில் மனசை ஒழுக்கிறோம். நீங்க குறிக்கோள்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க போய்கிட்டு இருக்கீங்க. பிறந்ததிலிருந்து நீங்க நடக்கிறீங்க, அப்புறம் ஸ்கூலுக்கு போறீங்க, அந்த இடத்துல கொஞ்சம் சோகமாக இருந்தா அது அந்த லைன் கொஞ்சம் ஒல்லியா இருக்கிற மாதிரி, எங்க விட்டு போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒல்லியா ஒரு லைன் வரைஞ்சுக்கிறீங்க. ஆனா அதுக்கப்புறமா நீங்க சந்தோஷமாக இருக்கும் பொழுது, ஒரு நல்ல வேலைக்கு போகும் பொழுதோ, இல்ல ஒரு திருமணமோ இல்ல குழந்தைகளோ ஏதோ ஒண்ணு சந்தோஷம், அப்படியே திக்கா போல்டா அந்த மட்டில நல்ல பட்டையா அந்த லைன் சூப்பரா இருக்கு அப்படின்னு நல்லா அழுத்த அழுத்து திருந்த வரைஞ்சுக்கிறீங்க. அப்படியே கடைசியில போய் போய் உன்னுடைய பிறப்பிலிருந்து அந்த இறப்பு வரை நீ ஒரு தொடர்ச்சியான ஒரு கோடை போல உன்னுடைய வாழ்க்கையை மேல கீழே போகுது, அந்த பக்கம் இந்த பக்கம், அதெல்லாம் ஓகே. ஆனா அது வந்து தொடர்ச்சியான ஒரு விஷயமாக நீ வந்து எப்பொழுதுமே பாவித்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில நான் வந்து குறிக்கோள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைத்திருக்கணும் இல்லையா? நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டிய விஷயம் வழி என்னவென்று பார்த்தோம் என்றால், நீ வந்து ஒவ்வொரு விஷயத்தையும், அதாவது உன்னுடைய வாழ்க்கையில நீ வந்து எந்த விஷயம் செய்வதாலும் அதை வந்து நீ கணங்களாக பார்க்க பழகிக்கொள். இந்த கணத்தில் நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய், அதிலிருந்து உனக்கு கிடைக்கும் அந்த ஒரு சந்தோஷம். அடுத்த கணம் என்கின்ற விஷயத்துக்கு நீ வந்து அடுத்து சாப்பிட போறேன்னா அதில் உன்னுடைய அந்த முழுமையான கவனம், அந்த முழுமையான சந்தோஷம் என்கிற, ஓகே நான் வந்து உண்ணும் உணவு எனக்கு வந்து நான் எனக்கு நினைத்தபடி எனக்கு நினைத்த இடத்தில் நினைத்த நபருடன் இருக்கிறதுன்னா சூப்பர். ஸோ ஒவ்வொரு கணத்தையும் நான் வந்து இணைத்து இணைத்து நான் வந்து பிறந்ததிலிருந்து இறந்தது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையை வந்து ஒரு கோடாக நான் வந்து வரையாமல் அது வந்து புள்ளிகளால் நிறைந்த அது வந்து கோடு மாதிரி தெரியும். நீ வந்து வாழும் வாழ்க்கை வந்து மிகவும் ஒரு சந்தோஷமானதாக இருக்கும். ஸோ அப்போ வாழ்க்கையில இந்த குறிக்கோள்கள் அப்படிங்கிறது என்னது? நான் வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய அந்த மியூசிஷியனுடைய ஆர்கெஸ்ட்ரால வந்து நான் வந்து ஒரு இடம் பங்கெடுக்கணும் அப்படிங்கிறேன். ஸோ அப்போ வந்து என்னுடைய குறிக்கோள் அதுதானே. நான் போயிட்டு ஒரு மியூசிக் அகாடமில ஜாயின் பண்றேன், அங்க போய் படிக்கிறேன். ஸோ ஒரு குறிக்கோள்னு இருந்தா தானே என்னால அந்த வாழ்க்கையில வந்து போய் என்னால சேர முடியும். அதாவது அடைய வேண்டும் என்கின்ற விஷயமே எனக்கு ஒன்று இல்லை என்றால் எப்படி நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில வந்து அந்த சந்தோஷம் அப்படிங்கிற விஷயத்த அந்த குறிக்கோளை நோக்கி போறது அப்படிங்கறதுல எப்படி என்னோட குறிக்கோள் இல்லாம எப்படி இருக்கிறது? இலக்கு என்ற ஒரு நினைப்புல வந்து வைத்திருந்தேன்னா அது வந்து மிகவும் தவறான ஒரு விஷயம். அந்த இலக்கு என்கின்ற ஒரு விஷயத்தை தாண்டி உன்னுடைய வாழ்க்கையில் அந்த அந்த போகின்ற பாதை அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதாவது போகும் அந்த வழி பாதை, அந்த நீ சொன்னல அந்த வயலினிஸ்ட் அவருக்கு வந்து கண்டிப்பா அந்த ஆர்கெஸ்ட்ரால சேர்ந்து வாசிக்கணும்னா ஒரு சூப்பரான விஷயம். ஆனால் அந்த நபரே இந்த கணத்தில் அந்த வாசிக்கும் அந்த பழகும் போது வீட்டுல உட்காந்து ஒரு புதுசா ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சு வாசிக்கும் பொழுது அதை முழுமையாக சந்தோஷமாக அந்த கணத்தை கொண்டாடுகிறாரா? அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். சோ அந்த கொண்டாட்டங்கள் கொண்டாட்டங்கள் என்று வாழ்க்கையில் வந்து வந்து கொண்டே இருக்கும் பொழுதுதான் கடைசியில் அந்த இலக்கு என்கின்ற விஷயம் வந்து அது வந்து தானாக இயல்பாகவே நடக்கும் ஒரு விஷயமாக மாறிவிடும். இல்லைன்னா இந்த இலக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நீ வந்து அதுக்கு மெனக்கிட்டு அதுக்காக கஷ்டப்பட்டு அது ஒருவேளை அது உனக்குரியதாக இல்லாமல் இருக்கலாம். என்னன்னா உனக்கு வந்து குறிக்கோள் இதுவாக இருக்கும் அப்படின்ட்டு சும்மா அப்படி வச்சுட்டு தான் நீ வந்து பண்ற. ஓகே, அது வந்து அடைஞ்சிட்டேன்னா சூப்பர். ஆனா அடைய முடியாமல் உனக்கு வந்து உன்னுடைய கவனம் வேறு பக்கம் போய்விட்டதென்றால் இல்லையா, அதற்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா உனக்கு வந்து உன்னுடைய Soul Plan கண்டிப்பா என்னவென்று தெரியாது. அதெல்லாம் தெரிந்து கொள்ளும் வரைக்கும் உன்னுடைய அந்த வாழ்க்கையின் பாதையானது வெவ்வேறு பக்கமாக அந்த கணங்களின் மூலமாக உனக்கு வந்து உனக்கு என்ன என்ன என்பதை சொல்லி காண்பிக்கும். சரி, இப்போ அந்த மவுண்டன், அந்த இமயமலை ஏறும் அந்த நபரை பத்தி ஸோ குறிக்கோள் என்கின்ற விஷயம் வந்து அந்த இமய மலையை ஏறும் அந்த ஒரு விஷயம்தான். சரி, இப்ப அந்த இமயமலையை வந்து அந்த மேலே போகணும்னா அவர் வந்து மெனக்கிட்டு ட்ரைனிங் எடுத்து அதுக்காக மாச கணக்குல செலவு செஞ்சு அதை பத்தி தெரிஞ்சு அதை உடை, அதுக்குரிய சுவாச பயிற்சி, அதுக்குரிய நடை ஏற்றம், அதுக்குரிய எல்லாமே படித்து அந்த விஷயத்துல சந்தோஷம் என்கின்ற ஒரு விஷயத்தை வந்து முழுமையாக அனுபவித்து நண்பர்களுடன் சென்று அந்த கேம்ப்ல உட்கார்ந்து நைட்ல எல்லாம் வர அந்த பனி புயலை பார்த்து சந்தோஷப்பட்டு பயந்து அச்சத்திலிருந்து எல்லாமே அந்த சந்தோஷம் என்கிற அந்த பாதையை அதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி போயிட்டு கடைசியில சில நாட்கள் கழித்து அந்த மேலே செல்லும் பொழுது இருக்கும் அந்த சந்தோஷம் அதைய வந்து செய்றாங்களா, இல்ல இமயமலையில தான் ஏறணும், அதுக்காக ஒரு ஹெலிகாப்டர்ல ஏறி அழகா சிறிது நேர பயணத்துல அங்க போய் இறங்கிட்டு ஓகே அந்த இடத்த ஓகே நான் வந்துட்டேன் சுற்றி பார்த்து விட்டு மறுபடியும் வருவது, அது வந்து சந்தோஷமா? சோ உன்னுடைய குறிக்கோள் வந்து என்ன, அதை வந்து எப்படி வேண்டுமானாலும் அடையலாம் இல்லையா? சோ இந்த குறிக்கோளை அடையும் வழி அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சோ இது வந்து நல்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இல்லை. சோ குறிக்கோள் என்பது இருக்கலாம், அதை நாம் எப்படி அந்த போகும் வழி என்பது எப்படி அந்த ஒவ்வொரு கணங்களாக நாம் எல்லாவற்றையும் எஸ் இந்த கணத்துல நான் வந்து இந்த ஒரு முயற்சி செய்யறேன், இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்த கணத்துல நான் இந்த முயற்சி செஞ்சேன், ஆனா அது எனக்கு படு தோல்வி தந்தது, அது எனக்கு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்தது. அதாவது அந்த இலக்கை அடையும் அந்த விஷயம் கூட மிகவும் ஒரு சாதாரணமான ஒரு விஷயமாக மாறிவிடுகிறது. ஏன்னா அதுவும் சந்தோஷம்தான், நான் போகின்ற வழி பாதை எல்லாமே எனக்கு சந்தோஷம்தான். துக்கம் என்கின்ற ஒரு விஷயம் வரும் பொழுது அதிலும் எதனால வருகிறது, ஓகே நம்ம வந்து புரிந்து கொள்ளலாம். சோ அதுக்காக அதிலே இருந்து விடக்கூடாது. சோ திரும்பவும் அந்த பந்து போல மேலே எழுந்து வருவது என்பது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். நமக்கு வந்து இந்த முக்கியமாக அது கோர் ஐடியான்னு சொல்லுவோம் இல்லையா, just live in the present moment. நமக்கு தெரியாது அடுத்த கணம் எப்படி இருக்கும், நமக்கு அடுத்த வாரம் எப்படி நம்ம பிளான் பண்ணிருப்போம், ஒரு வருஷத்துக்கு என்ன என்ன வேணும்னு. ஆனா அடுத்த மாசமே ஏதோ ஒன்று நடந்து விட்டதுனால் நீங்க போட்டு வச்ச அடுத்த பிளானும் உங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். சோ அந்தந்த கணத்தில் இந்த முழுமையாக வாழும் அந்த ஒரு நல்ல ஒரு விஷயத்தை இந்த தியானம் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு கணமும் இந்த கணத்தில் இரு, இந்த கணத்தில் இருந்து இரு என்று திரும்ப திரும்ப நம்மை ஞாபகப்படுத்தும் ஒரு விஷயம் வந்து இந்த தியானம். இதை நாம செய்யும் பொழுது என்ன வரும்? மாற்றங்கள் வருகிறது. அதாவது எதுவுமே நிலை இல்லாதது, நிலையில்லா தன்மையை நாம் உணர்ந்து கொள்ளும் ஒரு அழகான ஒரு விஷயம். ஏனென்றால் அந்த ஒவ்வொரு கணத்திலும் நாம சந்தோஷமாக இருக்க பழகிவிட்டோம் என்றால் என்ன அடுத்த என்ன அப்படின்னு நம்மளால மேன்மேலும் மேலே சென்று கொண்டே இருக்க முடியும். இன்னும் நமக்கு என்ன சொல்கிறது, வாழ்க்கைனா இப்படி நேர்கோடு மாதிரிதான் இல்லப்பா, you can be more flexible, கொஞ்சம் வளைந்து சிரித்து உன்னுடைய வாழ்க்கையில ஏதோ உனக்கு வந்து பெரிய ஒரு இடி விழுதுன்னா ஓகே அசைஞ்சுக்கிட்டு திரும்பவும் எஸ் ஓகே அது கேட்டாற் போல நீ வந்து வளைந்து நெளிந்து செல்லும் இந்த அடாப்டபிலிட்டி, அது நமக்கு வாழ்க்கையில் புரிந்து கொள்ளுதல். அந்த புரிந்து கொள்ளுதல் என்கின்ற விஷயம் வந்து நமக்கு நன்றாக புலப்படுகிறது. எனக்கு கோல் வச்சிருக்கேன், ஆனா அந்த கோல்ல இருந்து நான் மாறிட்டேன்னா எனக்கு வந்து எந்த ப்ரெஷரும் கிடையாது. இந்த கோல் இப்படித்தான் இருக்கணும், என் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து எனக்கு ஒரு பெரிய விடுதலை கிடைத்துவிட்டது. ஏனென்றால் நான் இந்த கணத்தை சந்தோஷமாக இருக்கிறேன். நான் கொஞ்சம் வழி மாறினாலும் கூட எனக்கு வந்து சந்தோஷம் என்கிற ஒரு விஷயம் புரியவே புரியாது. ஏன்னா அதுவும் எனக்கு அழகான ஒரு விஷயத்தை தான் என்னை கடைசியில என்னுடைய டெஸ்டினேஷன் வாழ்க்கை கடைசியிலன்னு பார்த்தா கண்டிப்பாக எனக்கு அது பூரண சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விஷயமாக ஒரு இடத்தில் தான் என்னை கொண்டு போய் சேர்க்கும். வாழ்க்கையில் பாதை மாறி போகின்றேன் அப்படிங்கிற ஒரு கவலையோ எதுவுமே எனக்கு கிடையாது. ஏன்னா எல்லாமே என்னை கரெக்டா என்னோட டெஸ்டினேஷன் கண்டிப்பா போய் சேர்த்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நான் பயணிக்கும் பொழுது எஸ் கொஞ்சம் டீட்டூர் இருந்தாலும் கூட எனக்கு அதில் ஒரு சந்தோஷம்தான். நம்முடைய வாழ்க்கையே இப்பொழுது ஒரு மிகப்பெரிய பயணம் என்று பார்க்கின்றோம். அதாவது நான் வந்து பெரிய ஒரு விஷயத்திற்காக நான் வந்து சேவிங்ஸ் பண்ணிட்டே இருக்கேன் லைஃப் ஃபுல்லா. எப்போ நான் வந்து 60 வயசு ஆகும்போது எனக்கு செய்யணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயத்துக்காக இப்பவே சேவிங்ஸ் பண்ணி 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 என்னோட லைஃப் வந்து ஒரு லைன் கான்செப்ட் மாதிரி எடுத்துட்டு இருக்கேன். ஆனா அதே ஒரு விஷயத்த நான் வந்து டாட் கான்செப்ட், புள்ளிகள் அப்படி அந்த ஒரு கான்செப்டா பார்க்கும் பொழுது நான் வந்து இன்னைக்கு மத்தியானம் வெளியே போயிட்டு என்னுடைய குழந்தைகளுடன் நேரத்தை செலவு செய்ய போறேன். நாளைக்கு இல்ல அடுத்த வாரம் வந்து நான் என்னுடைய ஆஃபீஸ்ல என்னுடைய நண்பர்கள் கூட ஒரு லஞ்ச் பார்ட்டி போறேன். இது எந்த விஷயமா இருந்தாலும் அந்த இடத்துல செலவு செய்ய வேண்டும் என்கிற எஸ் ஓகே நான் வந்து இந்த விஷயத்துல வந்து ஓகே நான் வந்து எனக்கு தேவைதான் அந்த ஒரு பெரிய ஒரு குறிக்கோள் இருந்தாலும் கூட இந்த கணத்தில் நான் வந்து எனக்கென்று இருக்கக்கூடிய அந்த சந்தோஷங்களை நான் விட்டு கொடுக்காமல் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டே இருக்கேன். சரி, என்னுடைய கரியர், நான் இப்போ வந்து வேலை பார்க்குற ஒரு பெண். அப்போ வந்து இந்த லைன் பெர்ஸ்பெக்டிவ் அந்த கோடு என்கிற விஷயத்தில் பார்த்தோம் என்றால் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய முழு கவனத்தையும் அந்த கார்பரேட் லேடர் சொல்லக்கூடிய அந்த ஏணிப்படியில கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி கடைசியில நான் வந்து ஒரு CEO ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவுல இருக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு நேர்கோட்டாக செல்லும் ஒரு விஷயமாக இருந்தா, அதே இது நான் அந்த புள்ளிகள் இருக்கும் விஷயமாக இருந்தேன்னா நான் இப்ப வந்து பெரிய ஒரு பொசிஷன்ல இல்ல, இருந்தாலும் இந்த இடத்தில் இருக்கும்பொழுது நான் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன இருக்குது. ஓகே, ஒரு சீனியரை பார்க்கும்பொழுது அவர்களுடைய நடை, உடை, பாவனை, அவர்கள் பேசும் விதம், அதாவது ஒரு மார்க்கெட்டிங் வருதுன்னா அவங்க வந்து எப்படி எப்படிலாம் பண்றாங்க, அப்படியே அவங்களுடைய அந்த பிரசன்டேஷன்லாம் எப்படி இருக்கிறது, அவர்கள் பேசும் விதம், அங்கே அமர்ந்திருக்கும் அந்த ஆடியன்ஸ் அவர்கள் பார்க்கும் விதம் எல்லாமே எப்படி இருக்கு என்று நான் கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கின்றேன். அப்பொழுது நான் அந்த விஷயத்தை முழுமையாக செய்யும் பொழுது அந்த குறிக்கோள் என்பது தானாகவே என்னுடன் ஒட்டி கொண்டு வருகிறது. நான் வந்து என்னுடைய வேலையை முழுமையாக செய்ய செய்ய அதனுடைய பலன் என்று வரும்போது தானாகவே எனக்கு அந்த மேலே செல்லும் வாய்ப்புகள் வந்து தானாகவே வந்து சேர்ந்து விடுகிறது. அந்த எனர்ஜி, அந்த வைப்ரேஷன் எல்லாமே நம்மிடம் ஒன்றாக சேர்ந்து ஒட்டி கொண்டு நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எடுத்து சென்று கொண்டே இருக்கும். என்னுடைய வாழ்க்கையை முழுமையாக ஆக்குவதற்கு இருக்கிறேன்னா அது வந்து அந்த லைன் கான்செப்ட். நான் வந்து நாளைக்கு நண்பர்களுடன் சேர்ந்து அந்த பிக்னிக் போலான்னு பிளான் பண்ணல, அதில் நான் என்னுடைய கவனத்தை செலுத்த போகிறேன். என்னை சுற்றி நடக்கும் எல்லாவற்றிற்கும் அந்த புள்ளிகள் எல்லாவற்றிற்கும் நான் வந்து அந்த முக்கியத்தை கொடுத்து அந்த முழுமையாக நான் என்னுடைய கணங்களை செலவு செய்யும் பொழுது வாழ்க்கையில் அந்த சந்தோஷம் அப்படியே ஆட்டோமேட்டிக்கா எனக்கு கண்டிப்பாக எனக்குரிய நட்பு வந்து அந்த நண்பர் கூட்டத்திலிருந்து கூட கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? வாழ்க்கையில் அந்த சந்தோஷம் என்கின்ற விஷயத்தை ஒரு குறிக்கோளாக வைக்க வேண்டிய ஒரு அவசியம் என்பதே இல்லாமல் போய்விடும். இதுக்கு வந்து ஒரு சின்னதா ஒரு கதை மட்டும் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நேரம் இருக்கிறது, ஒரு 2 நிமிஷத்துல சொல்லி முடிச்சிடுறேன். மாயா அப்படின்னு ஒரு பெண், ஒரு பெயர் வைத்துக் கொள்ளலாம். அந்த பெண்ணுக்கு வந்து வாழ்க்கையில வந்து நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. கார்பரேட்ல அவளை வந்து வேலை செய்யும் இடத்துல அவளுக்கு நிறைய கஷ்டங்கள் வந்துகிட்டு இருக்கு. அவளால் அவளுடைய வேலையை சரியாக செய்ய முடியவில்லை. வீட்டில் வந்தாலும் அவ வந்து தனியாக ஒரு அபார்ட்மெண்ட்ல வாடகை எடுத்து இருக்கிறா. அவளால எந்த ஒரு வேலையும் சரியாக செய்ய முடியல. வீடை பார்த்தா அப்படியே குப்பை மாதிரி இருக்குது, கிளீன் பண்ண மாட்டேங்கிறா, எதுவும் பண்ண மாட்டேங்கிறா. அப்படியே வாழ்க்கையில வந்து போராட்டமாக சிதறல்களாக இருக்குது. அவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஏதோ ஒன்று செய்து நம்முடைய வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறா. ஆனாலும் முடியல. அப்போ ஒரு நாளைக்கு என்னதான் பண்றதுன்னு தெரியல, ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிடுறாங்க, அதுக்காக அவங்க கூட போயிட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பெண் வந்து அங்கே போறா ஆட்கள். அப்போ அந்த இடத்தில் நிறைய விதவிதமான ஓவியங்கள் இருக்குது, அப்படியே ஆர்ட் விஷயங்கள் இருக்குது, எல்லாமே புதுசு புதுசா இருக்குது. நன்றாக பார்த்து கொண்டே போகிறாள். இப்போ அந்த பக்கத்துல வந்து ஒரு 20 அடிக்கு 20 அடி மாதிரி நல்ல பெரிய ஒரு புகைப்படம் போல இருக்கு. அது வந்து நம்ம அந்த வீடு கட்டுறதுக்கு அந்த டைல்ஸ் எல்லாம் போடுறோம் இல்லையா, அதே போல அந்த சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக உடைந்து விழுந்த அந்த கற்களை கொண்டு செய்த ஒரு அழகான ஒரு ஓவியம், ஒரு மொசைக் ஆர்ட். தூரத்துல இருந்து பாக்குறதுக்கு எவ்வளவு ஒரு அழகான ஒரு விஷயமா ஆர்ட் மாதிரி இருக்குது, பக்கத்துல இருந்து பார்த்தா சின்ன சின்னதா உடஞ்ச கல்லை வச்சு பண்ணிருக்காங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த பெண்ணுக்கு தோணுது. ஸோ இதை பார்க்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு, ஓ, என் வாழ்க்கையும் கிட்டத்தட்ட இப்படித்தானோ, நான் வந்து என் வாழ்க்கையை வந்து இந்த முழுமையாக வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது அழகான ஒரு விஷயம்தான் என்னுடைய வாழ்க்கை. நான் வந்து என்னுடைய வாழ்க்கை வந்து சின்ன சின்ன விஷயங்களாக உடைச்சு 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 இருக்கும் பொழுது என்னுடைய வாழ்க்கையை வந்து சின்ன சின்ன விஷயங்கள் அதை வந்து நான் சேர்த்து அதை கோர்த்து கோர்த்து வைக்கும் பொழுதுதான் அது வந்து உடைஞ்சுதான் இருக்கும் சிலது.
ஆனால் அதாவது ரொம்பவே நொறுங்கி போயிருக்கும். இருந்தாலும் அதுவும் கூட என்னுடைய வாழ்க்கையில் அந்த இடத்துல வந்து அந்த கலர் வந்து கருப்பா மாறிடுச்சு. ஆனால் அதுவும் அந்த இடத்தில் ஒரு அழகான ஒரு வனத்தை சேர்த்து என்ன அந்த அந்த முழுமையான அந்த படத்தை பார்க்கும் பொழுது அந்த ஒரு கருமை நிறம்தான் அந்த இடத்தில் மிகவும் ஒரு அழகை கூட்டுகிறது. இறுதியாக நம்முடைய வாழ்க்கை என்கின்ற அந்த படத்தை பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மிகவும் அழகானது, மிகவும் பிரம்மாண்டமானதாக இருப்பது நமக்கே அப்பதாங்க விளங்கும். சோ இந்த தியானத்தை நாம் தினம் தினம் செய்தோமே என்றாலே போதும் மாஸ்டர், நம்மளால வாழ்க்கையில சந்தோஷம் என்கின்ற ஒரு விஷயத்தை தேடி போக வேண்டிய ஒரு தேவையே இருக்காது. The courage to be disliked. எப்படி வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பது என்பது அதுதான் happiness is my birth right. அந்த வாழ்க்கையில பிறந்துட்டோம் என்றாலே நமக்கு ஒரு மதிப்பு இருக்கிறது, அந்த சந்தோஷம் இருக்கிறது. சந்தோஷம் என்பது என்னுடைய பிறப்புரிமை. அதை நம்ம தெரிஞ்சு கொஞ்சம் ஃபாலோ பண்ணாலே போதும், வாழ்க்கையில எப்போதுமே சந்தோஷம் தான். மாஸ்டர் நன்றி.